உங்களுடைய படத்தில் நிறைய படம் நன்றி நன்றிங்க சார் படம் பிடிச்சிருக்கா ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது ரொம்ப பிடிச்சிருக்கேன் ரொம்ப இருக்கு படம் அருமையா சார் கல்யாணம் வீட்டில் வந்த மாதிரி எல்லாம் சின்ன குழந்தைங்க பெரியவங்க எல்லாம் லேடிஸ் நிறைய சார் நீ அது போட கிட்ட நீ போட்ருங்க சார் நேற்று கடைகள் டிக்கெட் நேராக நீங்கள் வந்தாங்க தேங்க்யூ தேங்க்யூ நாளை மறுநாள் ஃபேமிலியோட போட்டு வாங்க சார் தேங்க் யூ தேங்க்யூ ரொம்ப படம் நல்லா இருந்துச்சு சார் ஓகே நீங்க போட்ட வீடியோக்காக படத்துக்கு பார்க்கணும் நல்லா இருந்துச்சு எதிர்பார்க்கறாங்க இதோட ப்ராப்ளம் நன்றி சார் நன்றி சார்

கடக மன்னு சம்பவ சம்பூ மன்னர்கள் ரொம்ப சூப்பர் அடுத்த முறை தொடர்ந்து போடுறீங்க அடுத்து அடுத்த முறவு அண்ணமகன கோட்டையும் துருவ கோட்டையும் அதை பற்றி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் தெளிவாக புரிய மாதிரி கொஞ்சம் சரி உனக்கு படம் பிடிச்சிருக்கா புடிஞ்சுதா படம் ஃப்ரெண்ட்ஸ் தான் சொல்லுங்கள் சரி யாருக்கும் தெரியாத வரலாற்று படத்தை வரலாற்றை கொடுத்தது பிடிச்சா உங்களுக்கு ரொம்ப படம் நல்லா அது நமது இந்து கலாச்சாரத்தை கண் முன்ன முன்னோர்கள் எவ்வளோ ரத்தம் செஞ்சுருக்காங்கன்னு ரொம்ப அற்புதமாக இருக்குது ரொம்ப நன்றி தெரிஞ்சவங்க மகிழ்ச்சி நான் ஒரு நூறு குடும்பத்தை நான் பார்க்க சொல்லுவேன் ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி படம் பிடிச்சிருந்தா உங்களுக்கு சரி சிறப்பாக அருமையான படம் இன்னும் மேலும் மேலும் நிறைய படம் இது மாதிரி இருக்கணும் ஏன்னா இந்து மக்களுக்கெல்லாம் நல்லா உணவு கொடுக்குற மாதிரி எடுத்துருக்கீங்க ரொம்ப சிறப்பு சார் நன்றி இந்து தர்மத்தை பற்றி படம் எடுக்கிறதுக்கு உங்களை மாதிரி இயக்குநர்கள் இன்னும் நிறைய பேர் படம் பார்க்கும்போது ஒட்டும் இதை மத்தவங்கள பார்க்க சொல்லுங்க முதல்ல கண்டிப்பாக நான் என்னுடைய சமூக வலைதளத்தில் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுவேன் இந்த மாதிரி படம் இந்துக்களுக்கு மதம் முக்கியம் தரது உங்க மாதிரி இயக்குநர்கள் மதம் வந்து முக்கியம் தரணும் அதிகமாக இந்துக்கள் இப்போ சரியாக ஒரு சிலருக்கு புரியாது மேலும் புரியலன்னா நமக்கு அதிகமாக இன்னும் வலுப்படுத்தணும் நம்ம கதைகளை கொண்டு வந்து வலுப்படுத்தினா தான் இப்போ இந்துக்கள் அந்த சேமகலத்தில் நடந்த நிகழ்ச்சி யாருக்கும் தெரிய போகிறோம் அது தெரியலன்னா நமக்கு என்ன சேமகலம்ன்றது யாருக்குன்னு வெளியில எங்களுக்கு தெரியாது இப்போ உருந்தில் பக்கத்தில் அந்த வில்லேஜ் கிராமத்தில் அங்கே இருக்காங்க அந்த ஊருக்கு பக்கத்துல அந்த குதியிலுடைய நான் ஒரு ஊர் கிராமம் எல்லார்கிட்டையும் சொல்லி படம் பார்க்க சொல்லுங்க சேந்தமகத்தில் கண்டிப்பாக படம் ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னா யாருக்கு எதிரான படம் கிடையாது தவறுலாம் வந்து முஸ்லீம் எதிரான படம்னு சொல்கிறாங்க படத்தில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கீங்க நம்மளாம் வந்து இந்த மண்ண சார்ந்த முஸ்லீமு யாருக்கு எதிரான படம்னு சொல்லுறீங்க ரொம்ப அருமையான படம் தொடர்ந்து தொடர்ந்து சொல்லிருக்கீங்க மூணு திரும்ப வரணும் தமிழ மறைக்கப்பட்ட வரலாறுகளையும் மக்களுக்கான தேவை எந்த ஒரு சமுதாயத்தும் இது இல்லாமல் நல்லா முன்னேற்றம் செய்ய இந்த மேல் நீங்கள் இங்களுக்கு மற்ற இயக்குனரோட ஒரு தைரியமாக ஒரு மக்களுக்கு மறைக்கப்பட்ட வரலாற்றை எடுத்ததுக்கு மோகன்ஜி அவர்கள்

கண்டிப்பாக பார்க்கணும் ஃபேமிலியாக கொடுத்து வந்தேன்ண்ணே எனக்கு வந்து பசங்க வந்து இந்த மாதிரி வரலாறு தெரிஞ்சுக்கணுன்றது ரொம்ப அவசியம் ஏன்னா பா பாட புத்தகங்களையும் சரி வெளியில் சொல்கிறதும் சரி திரிக்கிறாங்கன்றது நமக்கு தெரியும் ஆனால் பசங்களுக்கு தெரியாது ஆனால் இந்த மாதிரி இன்னும் நிறைய வரையிற்கு எதிர்பார்க்குறாங்க நன்றி நன்றி இனியும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள்மா தேங்க் யூ

இப்போ நம்ம வந்து ஒரு ரசிகராக பார்த்தீங்கன்னா எல்லோருமே என்ன பண்ணுவோம் ஒரு மசாலா படங்களோ ஒரு கமர்ஷியல் படங்களோ ஒரு காமெடி சார்ந்த படங்களோ இல்லை பொருட்கள் சார்ந்த படங்களோ வந்துட்டு நம்ம பொழுதுபோக்காக பார்க்குறோம் நம்ம அதை வந்து பொழுதுபோக்காக பார்த்தாலுமே கூட இப்போ நம்ம வரலாறுகளை வந்து நம்ம அறியப்படாமல் இருக்கிற சில விஷயங்களையும் சில விஷயங்கள்லாம் நம்ம மறந்துட்டுருப்போம் அதை வந்து நம்ம நியாபடுத்துவதும் சரி நம்மளுடைய சில அரசர்கள் நம்ம சேர சோழ பாண்டியை தவிர்த்து இன்னும் நிறைய அரசுகள் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஆட்சி செஞ்சுருக்காங்க அதை பற்றி யாருமே இது வரைக்கும் நம்ம தமிழகத்தில் சொல்லலை அப்போ சொல்லப்படாத சில அரசர்களையும் சில விஷயங்களையும் சொல்கிறத வந்து நம்ம வந்து பார்க்கறது கடமையாக எடுத்துணும்னு சொல்லி பார்க்கணும் நான் நினைக்கிறேன் இது பொழுதுபோக்காக வந்து பார்க்குறவங்க இல்லையா நம்மளுடைய வரலாறுகளையும் சரி நம்ம தமிழ் பண்பாட்டு அந்த போர் குணங்கள் எல்லாத்தையுமே யாருக்காவது எதிராக இருக்கா அந்த மாதிரி எதுவுமே கிடையாது

சமுதாய சார்ந்த நிறைய படங்கள் நீ எடுக்கணும் ஐயா நீங்கள் சமுதாய சார்ந்த விழிப்புணர்வு சமுதாயத்துக்கு உங்களுடைய படைப்புகளை நிறைய படம் நன்றி நன்றிங்க சார் படம் பிடிச்சிருக்கேன் ரொம்ப நல்லா இருந்தது ரொம்ப பிடிச்சிருக்கேன் ரொம்ப பிடிச்சிருக்கேன் தேங்க்யூ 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 ஐயா படம் பிடிச்சிருக்கீங்களா தேங்க்யூ படம் ரொம்ப நல்லா இருந்தது சார் இதே மாதிரி தேங்க்யூ படம் அருமை சார் கல்யாணம் வீட்டில் வந்த மாதிரி எல்லாம் சின்ன குழந்தைங்க பெரியவங்க எல்லாம் லேடிஸ் நிறையாங்க சார் இது போடுங்க டீசர்

கலாச்சாரம் வாங்கிட்டு இருக்கிறதுக்கு இதை ஒரு சிறந்த படம் சொல்ல முடியாது ஒரு அறம் சார்ந்த வாழ்க்கைனா எப்படி இருக்கும் அப்படின்றத நல்லா சிறப்பா சொல்லிட்டு தெரிஞ்சவங்க சொல்லி படம் பாக்க சொல்லுங்க

தடவ மன்னனு சம்பவ சம்பவ மன்னனு கட்டு ரொம்ப சூப்பர் அடுத்த முறை தொடர்ந்து போடுறீங்க அடுத்து அடுத்த முறை வந்து அண்ணன் மகனை போட்டியும் துருவம் அதை பற்றி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் தெரியவாக புரிய முடியும் கொஞ்சம் நல்லா இருக்கு சரி எனக்கு படம் பிடிச்சிருக்கா புடிஞ்சிதா படம் ஃப்ரெண்ட்ஸ் கேட்டதெல்லாம் சொல்லுங்கள் சரி யாருக்கும் தெரியாத வரலாற்று படத்தை வரலாற்றை பிடிச்சிருந்தா உங்களுக்கு ரொம்ப படம் நல்லா அருமையாக அதுமே நமது இந்து கலாச்சாரத்தை கண் முன்ன முன்னோர்கள் எவ்வளோ ரத்தம் செஞ்சுருக்காங்கன்னு ரொம்ப அற்புதமாக இருக்குது ரொம்ப நன்றி தெரிஞ்சவங்க மகிழ்ச்சி நான் ஒரு நூறு குடும்பத்தை நான் பார்க்க சொல்லியிருக்கேன் ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி படம் பிடிச்சது உங்களுக்கு சரி சிறப்பாக அருமையான படம் இன்னும் மேலும் மேலும் நிறைய படம் இது மாதிரி இருக்கணும் இந்து மக்களுக்கெல்லாம் நல்லா உணவு கொடுக்குற மாதிரி ரொம்ப சிறப்பு சார் நன்றி இந்து தர்மத்தை பற்றி படம் எடுக்கிறதுக்கு உங்களை மாதிரி இயக்குநர்கள் இன்னும் நிறைய பேர் படம் பார்க்கும்போது ஒட்டும் இதை மற்றவங்கள பார்க்க சொல்லுங்க முதல்ல கண்டிப்பாக நான் என்னுடைய சமூக வலைதளத்தில் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுவேன் இந்த மாதிரி படம் இந்துக்களுக்கு மதம் முக்கியம் தரது உங்கள் மாதிரி இயக்குநர்கள் தான் மதம் வந்து முக்கியம் தரணும் அதிகமாக இந்துக்கள் இப்போ சரியாக ஒரு சிலருக்கு புரியாது புரியலைன்னா நமக்கு அதிகமாக இன்னும் வலுப்படுத்தணும் நம்ம இந்த கதைகளை கொண்டு வந்து வலுப்படுத்தினா தான் இப்போ இந்துக்கள் மரம் அந்த காலத்தில் நடந்த நிகழ்ச்சி யாருக்கும் தெரிய போகிறோம் அது தெரியல நமக்கு என்ன சேமங்கலம் என்றது யாருக்குன்னு வெளியில் எங்களுக்கு தெரியாது இப்போ உருந்தில் பக்கத்தில் அந்த வில்லேஜ் கிராமத்தில் அங்கே இருக்காங்க நான் அந்த ஊரில் பக்கத்தில் அந்த தொகுதியிலேயே நான் ஒரு ஊர் கிராமம் எல்லார்கிட்டையும் சொல்லி படம் பார்க்க சொல்லுங்க சேர்ந்த கண்டிப்பாக படம் ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னா யாருக்கு எதிரான படம் கிடையாது தவறுலாம் வந்து முஸ்லீம் எதிரான படம்னு சொல்கிறாங்க படத்தில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கேன் நம்மளாம் வந்து இந்த மண்ணை சார்ந்த முஸ்லீம் யாருக்கு எதிரான படம்னு சொன்னீங்க ரொம்ப அருமையான படம் தொடர்ந்து தொடர்ந்து சொல்லிருக்கேன் மூணு திரும்ப வரணும் மறைக்கப்பட்ட வரலாறுகளையும் மக்களுக்கான தேவை எந்த ஒரு சமுதாயத்தும் இது இல்லாமல் நல்லா முன்னேற்றத்துடன் பாடுவோம் இந்த நீங்கள் மற்ற இயக்குனரோட ஒரு தைரியமாக ஒரு மக்களுக்கு மறைக்கப்பட்ட வரலாற்றை எடுத்ததுக்கு மோகன்ஜி லோக்கலில் எங்கள் ஏரியாவில் இருக்கிற ஒரு கோயிலை பற்றி ஒரு வரலாறு பற்றி எடுத்து ரொம்ப சந்தோஷமாக வரலாற்று வெளிப்படுறது நன்றி மற்ற மொழிகளையும் கொஞ்சம் ரிலீஸ் பண்ணுங்கள் அப்போ தான் கொஞ்சம் ரொம்ப என்னோட மனைவிக்கு பிறந்த நாள் அவங்க நாள் பரிசு அதை கொடுக்கணும்னு எங்கள் அம்மா எங்கே பிறந்தநாள் நல்ல வாய்ப்பு கேட்டாங்க இல்லை பொங்கலுக்கு எந்த படம் போக வேண்டாம் இருபத்தி மூணாந்தேதி நம்ம படம் வருது கண்டிப்பாக பார்க்கணும்னு ஃபேமிலியாக கொடுத்து வந்தேன் எனக்கு வந்து பசங்க வந்து இந்த மாதிரி வரலாறு தெரிஞ்சுக்கணுன்றது ரொம்ப அவசியம் ஏன்னா பாடப்புத்தகையும் சரி வெளியில் சொல்றதும் சரி திரிக்கிறாங்கன்றது நமக்கு தெரியும் ஆனால் பசங்களுக்கு தெரியாது

ராய்ச்சர் ஊர்கள் ஓற்றட்டம் புலிவார்கள் தூற்றுவோர்கள் உங்கள் கிடன் பணி செய்து கிடப்பரு நல்ல கண்டிப்பாக தேங்க்ஸ் படம் என்ன பிடிச்சிருக்கு என்ன புரிஞ்சது அரசர்கள்லாம் பார்த்தியா ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட தான் போய் சொல்கிறீங்களா தேங்க் படம் மியூசிக் எப்படி இருக்கு எனக்கு வந்து வாழ்த்துக்கள் இப்போ நம்ம வந்து ஒரு ரசிகராக பார்த்தீங்கன்னா எல்லாருமே என்ன பண்ணுவோம் ஒரு மசாலா படங்களோ ஒரு கமர்ஷியல் படங்களோ ஒரு காமெடி சார்ந்த படங்களோ இல்லை பொருட்கள் சார்ந்த படங்களோ வந்துட்டு நம்ம பொழுதுபோக்காக பார்க்குறோம் நம்ம அதை வந்து பொழுதுபோக்காக பார்த்தாலுமே கூட இப்போ நம்ம வரலாறுகளை வந்து நம்ம அறியப்படாமல் இருக்கிற சில விஷயங்களையும் சில விஷயங்கள்லாம் நம்ம மறந்துட்டு அதை வந்து நம்ம நியாயப்படுத்துவதும் சரி நம்மளுடைய சில அரசர்கள் நம்ம சேர சோழ பாண்டியை தவிர்த்து இன்னும் நிறைய அரசுகள் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஆட்சி செஞ்சுருக்காங்க அதை பற்றி யாருமே இது வரைக்கும் நம்ம தமிழகத்தில் சொல்லலை அப்போ சொல்லப்படாத சில அரசர்களையும் சில விஷயங்களையும் சொல்கிறத வந்து நம்ம வந்து பார்க்குறது வந்து கடமையாக சொல்லி பார்க்கணும் நான் நினைக்கிறேன் இது பொழுதுபோக்காக வந்து பார்க்குறோம் இல்லையா நம்மளுடைய வரலாறுகளையும் சரி நம்ம தமிழ் பண்பாட்டு அந்த போர் குணங்கள் எல்லாத்தையுமே யாருக்காவது எதிராக இருக்கா அந்த மாதிரி எதுவுமே கிடையாது நிறைய படம் பிடிச்சிருக்கா படம் பிடிச்சிருக்கா ரொம்ப படம் பிடிச்சிருக்கா என்ன புடிச்சிருக்கே? அந்த படத்துல ரொம்பவே நல்லா இருந்துச்சு. வரலாறு சொன்ன வரலாறு. மலையாள மகாராஜாவெல்லாம் பாத்தியா? ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் போய் பார்க்க சொல்லி. Thank you. Thank you. நீங்க எல்லாம் இருந்துச்சு. போய் சொல்லுங்கள் படம் பார்க்குறீங்க சார். நிறைய படங்கள் உங்களுடைய படைப்போட நிறைய நன்றி நன்றி நன்றிங்க சார் படம் பிடிச்சிருக்கேன் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது ரொம்ப பிடிச்சிருக்கேன் ரொம்ப தேங்க் யூ படம் பிடிச்சிருக்கீங்களா ரொம்ப நல்லா படம் சார் கல்யாணம் வீட்டில் வந்த மாதிரி எல்லாம் சின்ன குழந்தைங்க பெரியவங்க எல்லாம் லேடிஸ் நிறைய சார் நேற்று போட நேற்று போட்ருங்க சார் முப்பண்ணா நேற்று கடைகள் டிக்கெட் நேராக இன்னைக்கு வந்தேன் தேங்க்யூ தேங்க்யூ நாளை மறுநாள் நாள் கூப்பிட்டு வாங்க சார் தேங்க் யூ தேங்க் யூ ப்ப படம் நல்லா இருந்துச்சு சார் ஓகே நீங்க போட்ட வீடியோக்காக படத்துக்கு பார்க்கலாம் நல்லா இருந்துச்சு சார் நன்றி சார்

பிடிச்சிருக்கா உங்களுக்கு படம் கடன் நல்லா இருந்தது நல்லா இருந்தது நான் படம் நல்லா இருந்தது படம் படம் நான் சார் ஐயா உங்களுக்கு பிடிச்சிருக்கா படம் ரொம்ப ஹிஸ்டாரிக்கலாக இருந்துச்சு அந்த படமே ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே சொல்லுங்கள்

பொங்கல் மிஸ் பண்ணிட்டோம் சார் சரிங்க சார் புடிச்சிருக்கீங்களா சார் திரும்பி படம் கடக மன்னனே சம்பவ மன்னா கடந்து ரொம்ப சூப்பர் அடுத்த முறை தொடர்ந்து போடுறீங்க அடுத்த அடுத்த முறை வந்து அண்ணன் கோட்டையும் துருவ போட்டியும் அதை பற்றி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் தெளிவாக கொஞ்சம் சரி எனக்கு படம் பிடிச்சிருக்கா புடிஞ்சிதா படம் ஃப்ரெண்ட்ஸ் கேட்டதாக சொல்லுங்கள் சரி யாருக்கும் தெரியாத வரலாற்று படத்தை வரலாற்றை பிடிச்சிருந்தா உங்களுக்கு ரொம்ப படம் நல்லா அதுமே நமது இந்து கலாச்சாரத்தை கண் முன்னே அவன் முன்னோர்கள் எவ்வளோ ஒரு செஞ்சுருக்காங்கன்னு ரொம்ப புதமாக இருக்குது ரொம்ப நன்றி தெரிஞ்சவங்க டேஸ்ட்டு பார்க்க சொல்ல மகிழ்ச்சி நான் ஒரு நூறு குடும்பத்தை நான் பார்க்க சொல்லேன் ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி படம் பொறுத்தது அவங்களுக்கு சில சிறப்பான உடமையான படம் இன்னும் மேலும் மேலும் நிறைய படம் இது மாதிரி எடுக்கணும் இன்னும் இந்து மக்களுக்கு எல்லாம் உணவு உணர்வு கொடுக்குறதுன்னு எடுத்துக்கிறீங்க ரொம்ப சிறப்பு சார் இந்து தர்மத்தை பற்றி படம் எடுக்க தெரியும் அவங்க மாதிரி இயக்குனர்கள் இன்னும் நிறைய பேர் படம் பார்க்கும்போது ஒட்டும் மற்றவங்கள பார்க்க சொல்லுங்க முதல்ல கண்டிப்பாக நான் என்னுடைய சமூக வலைதளத்தில் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுவேன் இந்த மாதிரி படம் இந்துக்களுக்கு மதம் முக்கியம் தரது உங்கள் மாதிரி இயக்குநர்கள் தான் மதம் வந்து முக்கியம் தரணும் அதிகமாக இந்துக்கள் இப்போ சரியாக ஒரு சிலருக்குன்னு புரியாது மேலும் புரியலைன்னா நமக்கு அதிகமாக இன்னும் வலுப்படுத்தணும் நம்ம இந்த கதைகளை கொண்டு வந்து இப்போ இந்துக்கள் படம் அந்த சேமங்காலத்தில் நடந்த நிகழ்ச்சி யாருக்கும் தெரிய அது தெரியலன்னா நமக்கு என்ன சேமங்கலம்ன்றது யாருக்குன்னு வெளியில் இருந்துன்னு தெரியாது இப்போ ஹுந்திரபடி பக்கத்தில் அந்த வில்லேஜ் கிராமத்தில் அங்கே இருக்காங்க இப்போ நான் அந்த ஊரில் பக்கத்தில் அந்த தொகுதியோடய ஒரு கிராமம் போய் எல்லார்கிட்டையும் சொல்லி படம் பார்க்க சொல்லுங்க சேந்தத்தில் கண்டிப்பாக படம் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க யாருக்கும் எதிரான படம் கிடையாது தவறுலாம் வந்து முஸ்லீம் எதிரான படம்னு சொல்கிறாங்க படத்தில் ரொம்ப தெளிவாக சொல்லிருக்கேன் நம்மளாம் வந்து இந்த மண்ணு சார்ந்த முஸ்லீமு யாருக்கு எதிரான படம்னு சொல்லுங்க ரொம்ப அருமையான படம் தொடர்ந்து தொடரும் சொல்லிருக்கீங்க மூணு திரும்ப வரணும் மறைக்கப்பட்ட வரலாறுகளையும் மக்களுக்கான தேவை எந்த ஒரு சமுதாயத்தும் இது இல்லாமல் நல்லா முன்னேற்றம் செய்ய இந்த மேல்மோனி மற்ற இயக்குனரோட ஒரு தைரியமா ஒரு மக்களுக்கு மறைக்கப்பட்ட வரலாற்றை எடுத்ததுக்கு மோகன்ஜி லோக்கலில் எங்கள் ஏரியாவில் இருக்கிற ஒரு

ராயன்ஸ்வர்கள் ஓற்றம் புதிவார்க் தூற்றுவர்கள் தூற்றம் உங்கள் கிடம் பணி செய்து நல்லது ரொம்ப தேங்க்ஸ் தேங்க் யூ ஆ புரிஞ்சிருக்கா படம் என்ன பிடிச்சிருக்கு என்ன புரிஞ்சுது அரசர்கள் எல்லாம் பார்த்தியா ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் பற்றி சொல்கிறீங்களா தேங்க் யூ தேங்க் யூ படம் புரிஞ்சுருக்கா எப்படி எங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள் இப்போ நம்ம வந்து ஒரு ரசிகராக பார்த்தீங்கன்னா எல்லாருமே என்ன பண்ணுவோம் ஒரு மசாலா படங்களோ ஒரு கமர்ஷியல் படங்களோ ஒரு காமெடி சார்ந்த படங்களோ இல்லை பொருட்கள் சார்ந்த படங்களோ வந்துட்டு நம்ம பொழுதுபோக்காக பார்க்குறோம் நம்ம அதை வந்து பொழுதுபோக்காக பார்த்தாலுமே கூட இப்போ நம்ம வரலாறுகளை வந்து நம்ம அறியப்படாமல் இருக்கிற சில விஷயங்களையும் சில விஷயங்களாம் நம்ம மறந்துட்டு அதை வந்து நம்ம நியாயப்படுத்துவோம் சரி நம்மளுடைய சில அரசர்கள் நம்ம சேர சோழ பாண்டியை தவிர்த்து இன்னும் நிறைய அரசுகள் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஆட்சி செஞ்சுருக்காங்க அதை பற்றி யாருமே இது வரைக்கும் நம்ம தமிழகத்தில் சொல்லலை அப்போ சொல்லப்படாத சில அரசர்களையும் சில விஷயங்களையும் சொல்கிறத வந்து நம்ம வந்து பார்க்குறது கடமையாக இருக்கணும்னு சொல்லி பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன்